அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் ஐம்பது கேள்விகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து பாட்டு வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் பேடு, அலுவல் சார்ந்த கலை சொல்ல ஸ்டாம்ப் பேடு என்பது மைப்பொதி என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்க. இரட்டை கிளவி போல் உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. இதுல இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் என்றவர் யாருன்னு வரும். இதுல இரட்டை கிளவி போல் என்பது பார்த்தீங்கன்னா ஒற்றுமை என்பதை குறிக்கும். பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தா இணை என்ன? உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, நகமும் சதையும் போல நட்பு, நீர்மேல் எழுத்து போல நிலையின்மை, மலைமுகம் காணா பயிர் போல. இது வந்து வருத்தம் தான் வரும். உவகைனா மகிழ்ச்சி என்பது தவறு. பொறுத்துக. ஊமை கண்ட கனவு போல என்ன வரும்? உடுக்கை இழந்தவன் கை போல, வரையா மரபின் மாறி போல, ஒருமையுள் ஆமை போல. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு. அதே மாதிரி உட உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு, வரையா மரபின் மாறி போல கொடை, ஒருமையுள் ஆமை போல அடக்கம் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினவும் வினா என்ன? இதெல்லாம் ஆசிரியருக்கு தெரியும், மாணவரை பார்த்து கேட்பதால் இது வந்து அறிவினா என்பது சரி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று, சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார் என்பதுதான் சரி. இதில் பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறாரா? சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுவதேன்? பாரதியார் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இதெல்லாம் வந்து தவறான வினா. அடுத்த ஒன்று, பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. விடைக்கேற்ற வினா. இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், இது புக் பேக்லேயே வருது. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது என்பதுதான் சரியான வினாவாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்குக. நீரின்றி இயங்க இவ்வுலக இவ்வுலக மக்களால் முடியாது. இப்படி ஆப்ஷனில் பாருங்க, இயங்க நீரின்றி, இவ்வுலக நீரின்றி. ஆப்ஷனில் சரியான ஒன்று நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது என்பது சரியான சொற்றொடர். படி என்ற சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? இதில் நம்ம பார்த்துருக்கோம், படினா படித்தவர், படித்த பெயரச்சம், படித்து அப்படிங்கிறது வினையச்சத்தை குறிக்கும். அகரவரிசை, இதில் காவரிசை வருது.
தாவரிசை மாவரிசை. இதில் அப்போ காங்கா சா ஞா டா நா தா நா பா மா யாரா இந்த வரி தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதில் கடவுச்சொல் காசோலை காணொளி தொலைநகல் முன்பதிவு. ஆப்ஷன் சி தான் வந்து சரியான அகரவரிசையாகும். கூந்தல் கோலம் கிழக்கு கௌதாரி. காவரிசையில் அப்படி பாருங்க என்ன வரும்னு. இதில் கிழக்கு கூந்தல் கோலம் கௌதாரி என்பது சரியான அகரவரிசை. தருகின்றனர், இதனுடைய வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தருகின்றனர் அப்படின்னா அதனுடைய வேர்ச்சொல் தா என்பது சரியான வேர்ச்சொல். வனப்பு பொருள் கண்டறிக. வனப்புன்னா எதை குறிக்கும்? அழகு என்பதை குறிப்பதாகும். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். இசை, இசைனா புகழ்னு வரும். இசைவு, இசைவு கொடுத்தார் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. இதுல ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். இதுல ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான், இதுவும் தவறு. இதுல சரியான ஒன்று இதுல சந்தி பிழையற்றது தான். ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான் என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. இது நம்ம பார்த்ததுதான். ஹியூமானிட்டி மனிதநேயம், மெர்சி கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, லாரினா சரக்குந்து. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. நிறுத்தற்குறிகள் அறிதல். மாணவர்கள் ஆம் என்பதை போல் போல தலையாட்டினார்கள். இதில் ஆச்சரியக்குறி வந்திருக்கு, இங்கே இப்படி வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஒற்றை மேற்கோள் குறிகளில் ஆம் என்பதை போல தலையாட்டினார்கள். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடை. பிழை நீக்கி எழுதுக. துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். இதில் முதல் சொல் என்ன வரும்? துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான் என்பது சரியான ஒன்று. உதித்த எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. உதித்தன்னா என்ன வரும்? அதனுடைய எதிர்ச்சொல் மறைந்த என்பது சரியான எதிர்ச்சொல். பொருந்தா பெயரை கண்டறிக. ஔவையார், காவற்பெண்டு, நப்பசலையார் இவங்கெல்லாம் சங்ககால பெண் புலவர்கள். நீலாம்பிகை அம்மையார் வந்து அவங்க கிடையாது. இது நீலாம்பிகை அம்மையார் யாருன்னு ஒரு கேள்வி அடிக்கடி கேட்டிருப்பாங்க. இவங்க மறைமலை அடிகள் மகள் தான் வந்து நீலாம்பிகை அம்மையார் ஆவார். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் மார்பு, அமிழ்து, இயல்பு, இயல்பு. இதில் நெஞ்சு என்பது பொருந்தா சொல்லாகும். குற்றியல் உகரத்தில் பார்த்துருப்போம். அடுத்தது தவறான இணையை கண்டறிக. தார்னா மாலை, தமர்னா பகைவர், சாரி தமர்னா உறவினர்னு வரும், பகைவர் தவறு. இதுதான் வந்து தவறான இணை. முனிவு சினம், கவரினா சாமரை என பொருள்படும். அடுத்த ஒன்று, கீழ்காணும் பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென்று ஒரு தனியிடம் பெறுகிறது. மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த இந்திர விழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் விவரிக்கப்படுகிறது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புதிய மணலை பரப்பினர். நிழல் தரும் ஊர் மன்றங்கள் நல்லெண்ணம் பற்றி சொற்பொழிவாற்றினர். இவ்விழா இருபத்தெட்டு நாட்கள் நடைபெறும். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில், அதாவது இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்னு கேட்டிருக்காங்க. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் பெறுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா விழா ஆகும். விழாக்கள் எவற்றின் வெளிப்பாடாக உள்ளது? விழாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்பாடின் வெளிப்பாடாக உள்ளது. இந்திர விழா என் நகரோடு தொடர்புடையது? இந்திர விழா பார்த்தீங்கன்னா புகார் நகரோடு தொடர்புடையது. இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா புது மணல் கொண்டு பரப்பினர். எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறும்? இந்திர விழா இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறும் என்பது சரி. சொல்லும் பொருளும் பொருத்துக. கனகச்சுனை அப்படின்னா என்ன? மதவேலங்கள், முரளும், பலவை, வெய்னா மூங்கில். கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. அதே மாதிரி மத வேலம், வேலம்னா யாரை? மத வேலங்கள்லாம் மத யானைகள். முரளும் முழங்கும். பலவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. ஒன்று கூட்டல் இடம், இதை நம்ம சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஓரிடம் என்பதுதான் சரியான ஒன்று. ஒரு இடம், ஒன்று இடம், ஒன்றே இடம், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இதில் ஒரு ஓர் எங்கே வரும்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓர்னாவே உயிரெழுத்துக்கு வரும். இதில் ஓர் பகல், ஒன்று பகல், ஒன் பகல், இதெல்லாம் தவறு. ஒரு பகல் என்பது சரியான விடை. கீழ் கண்டவற்றை கலவை சொற்றொடராக மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்தது கயல் கதவை திறந்தால். இதற்கு என்ன வரும்? அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தால் என்பதுதான் சரியான விடையாகும். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய் எந்த காய்? நுனியில் சுருங்கிய காய் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சூம்பீர்ச்சு, அதாவது சூம்பல், அழுகல், அழியல், தேரைக்காய் எல்லாம் தவறு. நுனியில் சுருங்கிய காய் சூம்பலாகும். ஆன்சியன் லிட்டரேச்சர், இதுக்கு என்ன வரும்? பண்டைய இலக்கியம். இதில் நம்ம Epic literature, modern literature, devotional literature எல்லாம் பார்த்துருப்போம். இதில் ஆன்சியன் லிட்டரேச்சர்னா பண்டைய இலக்கியம் என்பது சரி. கலை சொற்களை பொருத்துக. பிலாசபர் அப்படின்னா யாரு? மெய்யியலாளர். பிலீஃப் நம்பிக்கை. ரினைன்சன்ஸ் அப்படின்னா என்னன்னு பாருங்க, மறுமலர்ச்சி. ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் என்ன விடை? இவர் ஓகேன்னு சொல்லிடுறாரு. கண்டிப்பாக இது வந்து என்ன வரும்? நேர்விடை. இது மரத்து கூறுனா அது வந்து மறைவிடையாகும். குரில் நெடில் மாற்றமறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம். கனகம்னா என்ன குறிக்கும்? பொன்னை குறிக்கும். கானகம் என்பது காடு என்பதை குறிக்கதாகும். அழகு இரு பொருள் தருக. அழகுக்கு அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. வனப்புன்னா அழகு, வனப்புன்னாலும் அழகு, அணி என்றாலும் அழகு என்று பொருள்படும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள், இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திங்கள்னா சந்திரனை குறிக்கும், அதே மாதிரி மாதம் என்பதையும் குறிக்கும். இருபொருள் சுட்டுக. பார், பார்னா பார்த்தல், பார் என்பது உலகம் என்பதையும் குறிக்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நன்மை, கல்வியே ஒருவருக்கு நன்மை தரும். வாழ்க்கை பயணம் நன்மை பாடங்களை கற்றுத்தருகிறது. மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான ஒன்று. கவிதைக்கு நன்மை தரும், இதெல்லாம் வந்து தவறானது. மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும் என்பது சரியான விடை. சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியத்தை சுட்டுக. கவிதையை எழுதியவர் யாருன்னு வரணும். செல்வத்தின் பயன் என்ன, எத்தனை. தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? இதான் வந்து சரியான வினாச்சொல். பொய்கை ஆழ்வார் எங்கு பிறந்தார், எவற்றை பிறந்தார்? இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சரியான வினாச்சொல் தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? தொடரை படித்து ஏற்ற வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். ஏன் சென்றாள்? எந்த பள்ளிக்கு சென்றாள்? பூங்கொடி யார் யாருடன் சென்றாள்? இதில் சரியான வினா பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் என்பதுதான் சரியான வினாவாகும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறிவு நம்பி அமெரிக்கா சென்றார். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. அந்தோ என் செல்வம் பறிபோயிற்று. இது எப்படி நடந்தது? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வினாச்சொல்லாகும். உறங்கினால் வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் என்ன? உறங்கினால்னா கண்டிப்பாக என்ன வரும்? அதனுடைய அடிப்பகுதி கட்டளை உறங்கு என்பது சரி. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியம் என்ன?
நானும் அவனும் உள்ளே சென்றோம். எனக்கு மிதிவண்டினா ரொம்ப ஆசை என்றான். இது வந்து தவறு. அதே மாதிரி பாருங்க, மிதிவண்டியில் அவ்வளவு தூரம் போகலாமா? இதுவும் வந்து பேச்சு வழக்கு. ஏன் முடியாது? இதில் ஒன்று நான்கு மட்டும்தான் எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியமாகும். எது தவறான குறி நிறுத்தற்குறியிட்ட தொடர்? மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினால் முற்றுப்புள்ளி சரி. எழில் என்ன சாப்பிட்டாய்? சரி. மா கமா பலா கமா வாழை என்பன முக்கணிகள், இதெல்லாம் சரி. கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார், இப்படி வந்திருக்கணும். இது வந்து ஆப்ஷன் டி தான் வந்து தவறான ஒன்று. நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? செல்வி பாடம் படித்தாயா? இதில் கேள்விக்குறி வந்திருக்கணும். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா, இதுதான் வந்து சரியான ஒன்று. இந்த ஊரின் பெயர் என்ன என்று கேட்டான் கண்ணன், இதுவும் தவறு. பூ முற்றுப்புள்ளியெல்லாம் வந்திருக்கு. பூ கமா பழம் கமா பாக்கு வாங்கி வா, இப்படி வந்திருக்கணும். இதுவும் வந்து தவறான ஒன்று. இதில் ஆப்ஷன் பி வந்து சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடர். ஆன்சர் இணையான தமிழ்ச்சொல் தருக. ஆன்சர்னா என்னன்னு சொல்லுவோம்? விடை என்பது சரியான பதிலாகும். சரியான இணையை கண்டறிக. கிராமம், ஊர், ஹாஸ்பிட்டல் மருந்தகம், குசினி சமையலறை, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான இணை. கிராமம், ஊர், ஹாஸ்பிட்டல் மருந்தகம், நிபுணர், ஓவியர், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஸ்மார்ட் கார்டு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்மார்ட் கார்டுன்னா என்னன்னு சொல்லுவோம்? திறன் அட்டை என்பது சரியான விடை. ஒருவர் கேட்கும் கேள்விக்கு மறுத்து கூறும் விடை, நம்ம இப்போ தான் சொன்னோம், அந்த மறுத்து கூறுனாவே மறைவிடை, அதற்கு சரின்னு சொன்னால் அது வந்து என்னவா வரும்? நேர்விடை என வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் மறுபடியும் ஒரு ஐம்பது கேள்விகள் இன்னொரு கொஸ்டின்லேருந்து பார்க்கலாம். Thank you, thank you all.